பத்து நாள் பண்ண தியானத்துக்கு சமம் ஒரு நாலு மணி நேரம் வெட்ட வெளி தூக்கம். இந்த வெட்ட வெளி தூக்கம் உனக்கு முழுமையான ஆரோக்கியத்தை கொடுக்கும், முழுமையான சக்தியை கொடுக்கும். நீ வீட்டில் பத்து மணி நேரம் தூங்குனா கூட உனக்கு எந்திரிச்சோடனே சோம்பலாக தான் இருக்கும், ஒரு டயர்டாக தான் இருக்கும், நீ பார்த்துருப்ப. ஆனால் வெட்ட வெளியில் தூங்கி பாரு, தானாகவே எந்திரிப்ப, அவ்வளோ எனர்ஜெட்டிக்காக இருப்ப. அன்றைக்கி நாள் ஃபுல்லாக உனக்கு ரொம்ப சக்தியோடு நீ செயல்பட்டுக்கிட்டு இருப்ப. வெட்ட வெளி தூக்கத்தை மிஞ்சிய ஆரோக்கியம் கிடையாது, ஆனந்தம் கிடையாது.
ஆ வண்டி நம்பர் தெரியுது.
வெட்ட வெளி தூக்கம் பெரிய விஷயம்னா கிடையாது. நீ மொட்டை மாடியில் தூங்கணும். மொட்டை மாடியில் வெறும் தரையில் தூங்காத, ஒரு கட்டில் விரித்து தூங்கு. போர்வையை பயன்படுத்தாத. குளிர்காலத்தில் போர்வையை பயன்படுத்து. உனக்கு இயற்கை பிரபஞ்ச சக்தியை தடுக்கிறதே சீலிங் தான், வீட்டோட சீலிங் தான்.
ஆ முப்பது முப்பது செகண்டு மிஸ்டர்.
பிரபஞ்ச சக்தி நேரடியாக கிடக்கணும்னா வெட்ட வெளி தூக்கம் மட்டும்தான் சரியான பாதை.
ம்.
வெட்ட வெளியில் தூக்கம் தூங்கி மட்டும் பாரு, உனக்கு அனைத்து ஐஸ்வர்யமும் தானாகவே கிடைக்கும்.
ஆ ரெண்டு வீடியோ, ஒரு வீடியோ ஒரு முப்பது செகண்ட் ஓடிச்சு. இது ஒரு
எப்படி கிடைக்கும்ன்றதை நீனே வியந்து பெறுவ. இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாத.
நாற்பத்தஞ்சு.
வெட்ட வெளி தூக்கத்தை இன்னிலேருந்து அப்ளை பண்ண வாழ்க்கையில்.